Hi all, welcome to Sarah Ann Aari Designer. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது அதாவது Resin work. Resin ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம யூவி ப்ரொடெக்டர், அதாவது யூவி லைட்டர் இருக்குது பார்த்தீங்களா, யூவி லைட்டர் வச்சு எப்படி ரெசின் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ரெசின் இருக்குது, யூவி லைட்டுக்குன்னு ஒரு ரெசின் இருக்குது, ஓகேங்களா. ஸோ யூவி லைட்டுக்குன்னு இருக்க ரெசின் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்ட்னர் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, எல்லாம் மிக்ஸ் பண்ணியே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கீ செயின் மோ மோல்டு, அதாவது கீ செயினுக்கு நம்ம ஹேங்கிங் கொடுப்போம்ல, ஸோ அந்தோட ஒரு இது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து எப்போவுமே நீங்கள் ரெசின் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மோல்டு வச்சுக்கணும். இதில் கீ செயினோட மாடலுக்கு அந்த மோல்டு, ஓகேங்களா. ஸோ எந்தெந்த அதாவது ரெக்டாங்கிள் டைப்பில் இருக்குது, ஒரு ஒரு ஷேப்பில் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிள் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு இது நான் போட்டிருப்பேன். அதாவது ஆஃப் மூன் மாதிரி ஒரு கீ செயினில் ஒரு பேட்டர்ன் அந்த மாதிரி ஒரு மூணு இது போட்டிருப்பேன். அது வந்து ப்ளெயினாக இருக்கும். ஸோ இது வந்து யூவி லைட் வச்சு எப்படி பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ரெசினை கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுக்கு பவுடர் மிக்சிங்காக கொடுப்பாங்க, கோல்டு கலர், பிங்க் கலர் அந்த மாதிரி. ஸோ கீழே வந்து பேஸில் லைட்டாக நீங்கள் ரெசின் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அந்த கோல்டு கலர் பவுடரை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ யூவி லைட்டுக்கு நேராக கீழே கொஞ்சம் நேரம் வைக்கணும். கொஞ்சம் நேரம் இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் நார்மல் ரெசின் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் வெயிட் பண்ணணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். பட் இந்த யூவி லைட் வச்சு நம்ம பண்ணுறது ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரே நம்மளுக்கு வந்து செட் ஆகிடும். ஸோ இதுதான் இதோட அவுட்புட்டு. கீ செயினுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி யூவி லைட்டில் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிளாட் ஆகிடும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த போர்ஷன் முடிஞ்சிச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பேஸில் இந்த மாதிரி அகெயின் ஒரு மோல்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதை ஃபுல்லாக இருக்கக்கூடாது, ஒரு சின்ன லேயர் மாதிரி. ஏன்னா இதுக்கு மேலேயும் திருப்பி நம்ம கொடுக்க போகிறோம் ரெசின்னு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். இப்போ ஒரு சின்ன கொஞ்சமாக, அதாவது ஒரு ட்ராப் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அது வந்து செட் ஆகட்டும் அப்படின்றதுக்காக லைட்டில் கீழே வச்சுட்டோம். இப்போ பக்கத்துலேயே அந்த மோல்டில் பார்த்திங்கன்னா மிக்சிங் பண்ணிக்கிறோம். ஸோ இதே கோல்டு கலரையே கொஞ்சமாக ஒரு ட்ராப் மட்டும் ரெசின் ஊற்றிட்டு அது மேலே இதை வந்து மிக்சிங், இது நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கிலேருந்து குட்டி குட்டி பவுல்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இதை பார்த்தோம்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க தனியாக மோல்டுலேயே. வேறு எதுலேயும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு எடுக்க வராது. இந்த மோல்டுலேயே தான் ஃபுல்லாக ரெசினுக்காக யூஸ் பண்ணணும். இதை வந்து ஹார்ட்டில் வந்து பாதி மட்டும் இருக்கிற மாதிரி, அதாவது இந்த ஹார்ட்டினில் வந்துட்டு ஆஃப் சைடு மட்டும் இந்த கிளிட்டர் இருக்க மாதிரி, ஒரு ஆஃப் சைடு ப்ளெயினாக இருக்க மாதிரி இருக்கட்டும்ன்றதுக்காக ஆஃப் சைடு மட்டும் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து ரெசின் ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு மேலேயே இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டே வரணும். கொஞ்ச நேரம் வந்து லைட்டில் நம்ம செட் பண்ணிட்டோம், ஓகேங்களா. செட்டிங்காக, அதாவது கொஞ்சம் கிளாட் ஆகட்டும் அப்படின்றதுக்காக. இல்லைன்னு வச்சுக்கோங்க தொறு தொறுன்னு தண்ணியாக இருக்கனால இதை மிக்ஸ் பண்ணால் ஃபுல்லாக உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். அது கொஞ்ச நேரம் உங்களுக்கு கிளாட் ஆனதுனால லைட்டில் வச்சதுனால டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும் பார்த்தீங்களா.
ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதனால் இந்த ரெசினை கொஞ்சம் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும். தெரியுது பார்த்தீங்களா? அந்த அவ்வளோண்டு போட்டதே ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ஆஃப், அதாவது இந்த ஹார்ட்டில் ஆஃப் தான் நம்ம வைக்க போகிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஸ்டிக்கை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதாவது ஐஸ்கிரீம் ஸ்டிக் பெருசாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டூத் பிக் இருக்குது பார்த்தீங்களா? டூத் பிக்கு நல்லா டிப்பு மெலிசாக இருக்கும்ல, ஸோ அந்த வுட்டோட போர்ஷன் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணால் திருப்பி வந்து நம்ம அதாவது ரீயூஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தூக்கி தான் போடணும். அதனால நீங்கள் பார்த்துட்டு வுட்டு பிக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்க. அதாவது டூத் பிக்கில் வுட்டில் வரும்ல, அந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா இதில் பாதி ஹார்ட்டினில் இந்த பாதி இந்த பாதி முடிச்சிட்டோம், அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே இதில் எதுவும் ஸ்ப்ரெட்டிங் வேண்டாம் அப்படின்றதுக்காக இப்போ இதுக்கு மேலே அந்த கிளிட்டரை மறைக்கிறதுக்காக அகெயின் ஒரு வாட்டி ரெசினை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போது அதாவது பேஸில் ரெசின் இருக்குது, மிடில் இந்த கிளிட்டர் இருக்குது, அதுக்கும் மேலே இந்த ரெசின். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெசினுக்கு நடுவில் இந்த கிளிட்டர் இருக்க மாதிரி உங்களுக்கு கொடுத்தாச்சு, பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்து இந்த ரெண்டு இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஒன் இந்த ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பிங்க் கலரில் கொடுத்துக்க போகிறோம். அதாவது கிளிட்டர் வந்து பிங்க் கலர், இது ரெண்டுக்கும் கோல்டு கலர் பண்ணிட்டோம்ல, இதை வந்து பிங்க் கலர் கொடுத்துக்க போகிறோம். ஸோ அதுக்கான மிக்சிங் வந்து இந்த சைடில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து பண்ணிக்கோங்க. அந்த கோல்டுக்கு மிக்ஸ் பண்ண மாதிரியே தான் இந்த பிங்க் கலர் பவுடருக்கும் இந்த ரெசினில் கார்னரில், அதாவது இந்த மோல்டுக்குள்ளாரியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு எந்தெந்த போர்ஷனில் வேணுமோ இதுவுமே நீங்கள் ஆஃபாக பண்ணாலும் பண்ணலாம். இல்லை கீழே வந்து ட்ரையாங்கிள் மாதிரி கொஞ்சமாக அதில் மட்டும் பண்ணிட்டு மேலே பேஸுக்கு கோல்டும் இந்த பிங்க்கும் கொடுக்குற மாதிரி கூட கொடுத்துக்கலாம். உங்களோட ஆப்ஷன் தான். இது வந்து இப்போ கீ செயின் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன், கீ செயின் மாடலுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ்லேயே நம்ம வந்துட்டு எப்படி ஃப்ளார் டிசைன் அதுக்கு நம்ம எப்படி கொடுப்போன்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாரிக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்லாம் சாரியில் வந்து பட்டர்ஃப்ளை இருந்துச்சுன்னா, ஃப்ளார் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம வந்து அதே மாதிரியே ரெசின் மேக் பண்ணி நம்ம ப்ளவுஸில் அட்டாச் பண்ணுறதும் எப்படின்றதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி, அதாவது யூவி லைட் வச்சு எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றதுக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரே செட் ஆகிடும் யூவி லைட்டில் வைக்கிறதுனால. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே மட்டும், அதான் அந்த ரெண்டு போர்ஷன் ஓகே. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, கீழே ஃபஸ்ட்டு ரெசின் ஊற்றிக்கணும், அதுக்கு மேலே கிளிட்டர், திரும்பி அதுக்கு மேலே ரெசின், அதாவது அந்த கிளிட்டர் வந்து ரெண்டு ரெசினுக்கு மிடில் இருக்க மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது வந்து மோல்டு வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிறதுனால இதை விட்டு வெளியே வராது, உங்களுக்கு சூப்பராக செட் ஆகிடும். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணிக்குள்ளார இது வந்து முங்குற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். அதுக்காக இந்த ப்ராசஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ரெசின் நம்ம யூஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது கையில் ஒட்டும். ஸோ ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு கிளியராக கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கீ செயினாகவும் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் ப்ளவுஸுக்கு பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். இது வந்து அவுட்புட்டு, அதாவது கீ செயின் வந்து ஹார்ட்டின்காக கேட்டிருந்தாங்க கஸ்டமருக்கு, கஸ்டமைஸ் பண்ணது இது. இந்த மாதிரி நீங்களும் கஸ்டமைஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.